Hi, welcome to Maadi vivasaayam. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய அவரைக்காய் தாங்க பறிக்க போகிறோம். ஒரு 4 kg கிட்டத்தட்ட இருக்குதுங்க. பார்க்கலாம் எப்படி எவ்வளோ விளைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு ஒரு வெங்கேரி கத்திரிக்காய், அதுக்கப்புறம் பீட்ரூட். இது இப்போ தாங்க திரட்சியாக ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து நூல்கோல் நாற்றுங்க போட்டிருக்கேன். இப்போ அடுத்தது வந்து எல்லாம் மாற்றி வைக்கிற, இன்னும் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் நல்லா மாற்றி வச்சிடணும். கோழி அவரை நிறையா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குதுங்க கோழி அவரை. ஆனால் அஸ்வினி பூச்சி தொல்லை தாங்க தாங்க முடியல. அது வந்து இந்த காயை நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம இந்த காயை பறிக்கிறதுக்குள்ளே அந்த பூச்சி நம்ம மேலே பட்டு எறும்பை விட பயங்கர அரிப்பு கொடுக்குதுங்க இந்த பூச்சினுடைய கடி. காய் பறிக்கிறது ஒரு பக்கம்னா இந்த பூச்சினுடைய கடி ஒரு பக்கம் இருக்குது. அடுத்தது செரி டொமேட்டோ நிறையா காய்ச்சிருக்குங்க, அதுவும் பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வேங்கேரி கத்திரிக்காய் எல்லாம் அதனுடைய அறுவடையை முடிச்சுட்டு அப்படியே இலையெல்லாம் சின்னதாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால் அது எல்லாமே ப்ரூன் பண்ணி விட போகிறேன். ப்ரூன் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் மண்புழு உரத்தை சேர்த்துட்டோம்னா அதுக்கப்புறம் நல்லா தளிஞ்சு வரும். புதிய தளிர்கள் நிறையா வந்து அதுக்கப்புறம் அதில் நல்லா காய் கொடுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பூக்கள், ஒரு இலவம்பாடி முள் கத்திரிக்காய், அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, ஜாதி மல்லி, 2 முருங்கைக்காய் வந்து நல்லா பெருசாக இருக்குதுங்க. அதில் ஒரு முருங்கைக்காய் தான் திரட்சியாக இருக்குது, அதை பறிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பியர் டொமேட்டோ இருக்குது, இதெல்லாம் பறிச்சுக்கலாங்க இன்றைக்கி. இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் வந்து நல்ல பயங்கர டேஸ்ட்டுங்க. அதை நம்ம சாம்பார் வைக்கும்போதோ இல்லை எண்ணெக்காய் பண்ணும்பொழுதோ நல்லா டேஸ்ட்டு இருக்குதுங்க. நம்ம பிளாக் பியூட்டிக்கு அடுத்தது இலவம்பாடி முள்ளு கத்திரிக்காய் நல்லா ஒரு சுவையை கொடுக்குது. அடுத்து கொஞ்சம் செடி அவரைங்க. இப்போ இந்த அவரைக்காய் நிறையா இருக்கிறதுனால நான் வந்து இனிமேல் இருக்கக்கூடிய செடி அவரை எல்லாமே விதைக்குன்னு விட்டுட்டேங்க. அடுத்து காலிஃப்ளவர் பாருங்கள். காலிஃப்ளவர் வந்து பூ வைக்க ஆரம்பித்தோடனே இந்த இலை எல்லாமே அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட்ட மாதிரி ஆகிடுதுங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ விதை முன்னாடி நான் லாஸ்ட்டு வீடியோவுக்கு முந்தின வீடியோவில் கொடுத்த பீட்ரூட் விதை போட்டு அதில் ஒரு 4 4 தாங்க முளைச்சிருக்கு. அடுத்து அந்த சைனா நேபாள் கேபேஜுன்னு சொல்லிட்டு விதை போட்டிருந்தேன் இல்லைங்களா, அது ஃபுல்லாகவே இந்த க்ரீன் கலர் இலைப்பேன் வந்து ஃபுல்லாக சாப்பிட்டு அந்த 2 செடியுமே காலி பண்ணிடுச்சுங்க. அதை வச்சிட்டோம்னா அது இன்னும் மற்றதெல்லாம் செடிக்கெலாம் பரவிடும்னு அதை எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் விதை வந்து செடியை வரவெல்லாம் விதைக்கி விட்டது அப்படியே நல்லா முத்திருச்சு. இதில் வந்து நம்ம விதைக்குன்னு விட்ட ஆரம்பித்தோம்னா அதுக்கப்புறம் காய் வந்து காய்ப்பு வந்து கம்மியாயிடுதுங்க. அதனால் விதையை நம்ம முடிஞ்ச வரையும் சேகரித்து எடுத்துட்டோம்னா தான் அடுத்து நமக்கு காய்ப்பு நிறையா கிடைக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், லெமன் வந்து போன தடவை ஒரு 2-3 வீடியோவுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், லெமன் வந்து கருப்பாகுது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா, பழுக்கிறதுக்கு முன்னாடியே. அது மழையிலனால தான் அப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே காய் நல்லா திரட்சியாகவும் ஃபுல்லாகவே க்ரீனிஷாகவும் இருக்குது.
அடுத்து இங்கே கொஞ்சம் பீட்ரூட்லாம் இருக்குது, அதெல்லாம் இன்னும் பெருசாக ஆகலை, நெக்ஸ்ட் டைம் பறிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த எலுமிச்சை மரம், பழ மரம் இருக்குது இல்லைங்களா, அந்த பழ மரத்தில் வந்து நான் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணலான் இருக்கேங்க. மாடி தோட்டத்துக்குன்னு நம்ம கிராஃப்டட் வெரைட்டி வைக்கிறோம்ல, அது மாதிரி ட்ரை பண்ணலான் இருக்கேன். அடுத்து நீட்டு சுரக்காய் பாருங்கள், நான் போட்டு நிறைய இப்போ பிஞ்சு வைக்குதுங்க. ஒரு 3 பிஞ்சு வச்சுருக்குது நீட்டு சுரக்காய். அடுத்து காலிஃப்ளவர் இது எல்லாமே ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அது எல்லாமே உள்ளே வந்து அந்த நடுவில் பூக்கள் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுத்தது இங்கே கொஞ்சம் செரி டொமேட்டோ இருக்குது, அதெல்லாம் பறிச்சிக்கலாம். கிரேப்ஸ் மாதிரியே இருக்குது அப்படியே கொத்து கொத்தாக. அதுக்கப்புறம் நிறைய கோழி அவரை தாங்க, பச்சை கோழி அவரை, சிகப்பு கோழி அவரை ரெண்டுமே இருக்குது. அதை ஃபுல்லாக பறிச்சிக்கலாங்க. வெயிலே ஸ்டார்ட் ஆகலை, ஆனால் எப்படியும் மார்ச் வரையும் தாங்க காய்க்கும். அதுக்கு மேலே வந்து காய்க்காது கண்டிப்பாக. ஏன்னா அதுக்குள்ளே அஸ்வினி பூச்சி ஃபுல்லாக காலி பண்ணிட்டோன்னு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பீர்க்கங்காய் இருக்குது, அதுவும் இன்றைக்கி பறிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ புதுசாக வந்து பாகற்காய் பாருங்கள், காமிக்கிற பாருங்கள், 2 பிஞ்சு வச்சுருக்குது. அடுத்து நீட்டு சுரக்காய் ஒரு 3 பிஞ்சு வச்சுருக்கு. இதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து harvest பண்ணிக்கலாம். இங்கே ஒரு பீர்க்கங்காய் பிஞ்சு தொங்குது, அது நெக்ஸ்ட் டைம் தான் ரெடி ஆகும். அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் கோழி அவரெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பறிச்சிக்கலாங்க. இதில் நிறைய பூக்களை வந்து எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. ஏன்னா வந்து ஃபுல்லாகவே அந்த அஸ்வினி பூச்சி வந்து ஃபுல்லாகவே சாப்பிட்டுச்சு, காலி பண்ணிடுது. அதனால் அதை கட் பண்ணி எடுத்துட்டேன். மீதி இருக்கிற செடியும் காலி பண்ணிவிடுன்னு. அதுக்கப்புறம் பாருங்கள், விதைக்கி விட்டுருக்கிறது எல்லாமே விதை எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. பச்சை கோழியை வராது, நிறைய கொத்து கொத்த நல்லா அவரைக்காய் காய்ச்சிட்ருக்குதுங்க. வாரத்துக்கு எப்படியும் நான் ஒரு 3 கிலோவிலேருந்து 4 கிலோ, குறைஞ்சது 2 கிலோவாவது பறிக்கிறேங்க கோழி அவரை மட்டும். அடுத்து இந்த கேரட் எல்லாமே எடுத்துட்டேங்க. இது ஒன்றுமே எதுவுமே வந்து திரட்சியாக காய் போகலைங்க, இல்லை டெப்த்தாக போகவே இல்லை. அந்த மேலே மட்டும் ஃபார்ம் ஆகுது, அதுக்கப்புறம் உள்ளே வந்து போகவே இல்லைங்க. எனக்கு ஃபைனலாக காமிக்கிற பாருங்கள், இந்த வேறு தான் நிறைய விடுதுங்க, வேறு தான் விடுது. இது ஏன் இப்படி விடுதுன்னு எனக்கும் தெரியல. அதனால் இது எல்லாமே எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு இதில் வேறு ஏதாவது போடலாம். கொஞ்சம் மண்ணை ஒரு 10 டேஸ் ரெஸ்ட்டுக்கு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் மண்புழு உரமோ இல்லை தொழு உரமோ சேர்த்து வேறு புதுசாக வெங்காயம், பெரிய வெங்காயம் விதை வச்சுருக்கேன், அதை போடலான் இருக்கேங்க. அது நெக்ஸ்ட் டைம் நான் போடும்போது காமிக்கிறேன். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் விதை போட்டு அதில் வந்து எப்படி நாற்று மாற்றி வைக்கிறதுன்னு. அடுத்து இந்த கேரட்டெல்லாம் எடுத்துட்டேங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாருங்கள். இதுலேயும் கொஞ்சோண்டு வச்சுருக்குது, ஆனால் ஃபுல்லாக உள்ளே போகலை. பிளாக் கேரட் கூட வந்து வச்சுருக்குதுங்க, ஆனால் காய் வந்து பெருசாக திரட்சியாகவே வரலை. அதுக்கப்புறம் இந்த விதையும் பாருங்கள், அந்த விதை வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு சீரகம் மாதிரி. ஆனால் வந்து என்னாச்சுன்னா இந்த காய் வந்து திரட்சியாக இல்லைங்க. அந்த கேரட் வந்து திரட்சியாக இல்லை. அதனால் அது கண்டிப்பாக இதனால் வந்து இந்த விதை வந்து கண்டிப்பாக நல்ல ஒரு காயை ஈல்டை கொடுக்கவே முடியாது. நம்ம அதே மாதிரி விதையெல்லாம் சேகரிக்கிறோன்னா அந்த பூச்சி தாக்குதல் இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நல்ல சீடு ஃபார்ம் ஆகிருக்கிற காயை தாங்க நம்ம விதைக்க விடணும். அப்போ தான் வந்து ஹெல்த்தியாக இருக்கும். அதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட்டு ஜென்ரேஷன் எடுக்கும் பொழுது நல்லா வந்து ஈல்டு கொடுக்கும். இல்லைன்னா வந்து சரியாகவே முளைச்சாலும் முளைச்சி வராது. முளைச்சி வந்தாலும் சரியாகவே அதனால் வந்து காய்கள் கொடுக்க முடியாது. அதனால் விதையை மட்டும் நம்ம செலக்ட் பண்ணும்போது பார்த்து நல்லா சூப்பராக செலக்ட் பண்ணணுங்க. இதுதாங்க இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பறித்த காய்கறிகள் என்னென்னு பார்க்கலாம். பச்சை கோழி அவரை, சிகப்பு கோழி அவரை, ஒரு முருங்கைக்காய், ஒரு கத்திரிக்காய், ஒரு வேங்கேரி கத்திரி, ஒரு இலவம்பாடி கத்திரி, கொஞ்சம் செடி அவரை, செரி டொமேட்டோ, பியர் டொமேட்டோ, கொஞ்சம் கோவக்காய், ஒரு 3 கோவக்காய், ஒரு பீர்க்கங்காய். இங்கே பாருங்கள் கேரட் பாருங்கள் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அப்புறம் கொஞ்சம் ஜாதி மல்லி, செம்பருத்தி பூ, அப்புறம் பட்டை அவரை, சிகப்பு பட்டை அவரைங்க. இந்த பாருங்கள் கேரட் பாருங்கள், பிளாக் கேரட் கூட வச்சுருக்குது. ஆனால் வந்து ஃபுல்லாகவே வேறு தான். இது ஏன் இப்படி இருக்குதுன்னு எனக்கும் தெரியலை. மண் வந்து ஆழமாக இல்லையா என்னன்னு தெரில. ஆனால் இது ஒரு 9 இன்ச்சஸ் டெப்த்து உள்ள பேக் தான் இது. சரி பார்க்கலாம். Thank you, thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப். நன்றி.